ஹாய் குட்டீஸ், ஆச்சி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஜென் குருட்ட ஜி அப்படின்ற ஒரு ஸ்டூடெண்ட், ஒரு சீடர், அவர்கிட்ட ஜென் தத்துவங்கள்லாம் கற்றுட்டு இருந்தார். அவர்கிட்ட ஒரு நாள் குரு கேட்குறாரு, நீ இத்தனை வருஷம் என்கிட்ட படிச்சுட்டு இருக்கியே, உனக்கு ஏதாவது டவுட் இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை குருவே, நீங்கள் தான் எனக்கு அழகாக சொல்லித் தரீங்களே, எனக்கு எந்த டவுட்டும் கிடையாது அப்படின்னு அந்த ஜி சீடன் சொல்கிறார். ஆனால் உண்மையாகவே அவருக்கு நிறைய விஷயங்கள் புரியலை. ஜென் தத்துவங்களில் நிறைய விஷயங்கள் புரியலை, ஆனாலும் கேட்கலை. குருக்கிட்ட கேட்டோம்னா நம்மளை முட்டாள் நினச்சிட்டா என்ன பண்ணுறது? இப்போ நீ ஸ்கூலில் வந்து டீச்சர்ஸ் பாடம் நடத்தும்போது டவுட் கேட்பீங்க தானே, அப்படி கேட்கணும், டவுட் கேட்கணும் எதுனாலுமே. அப்படி கேட்கலன்னா நம்ம முட்டாள் நினச்சா என்ன பண்ணுறது அப்படின்னு அவர் வந்து எந்த டவுட்டுமே கேட்கறதில்ல குருக்கிட்ட. எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் ஒரு குட்டி பையன் வர்றான். வந்துட்டு, மகானே உங்களை நான் வணங்குறேன் அப்படின்றான். வாப்பா வா வந்து உக்காரு அப்படின்றாரு குரு. இல்லை ஜென் தத்துவம் கற்றுக்கிறது ரொம்ப கஷ்டமா அப்படின்னு கேட்குறான். அதெல்லாம் இல்லைப்பா, ரொம்ப ஈஸி தான், சீக்கிரம் புரியும் உனக்கு, சொல்லி கொடுத்தா நீ புரிஞ்சுக்குவ அப்படின்றார். நம்ம வாழ்க்கையில் நடக்கிற கஷ்டம் பிரச்சனை இதுக்கெல்லாம் இதில் தீர்வு இருக்கா அப்படின்னு கேட்குறான். எல்லாத்துக்கும் இதில் தீர்வு இருக்குப்பா அப்படின்னு இப்படியே கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருக்கானா. இந்த சீடருக்கு யார் ஜி சீடருக்கு கோபம் வருது. நம்ம எத்தனை வருஷம் இவர்கிட்ட பாடம் படித்தோம், நம்ம ஒரு கொஸ்டின் கூட கேட்கல, ஆனால் இப்போ வந்து இந்த குட்டி பையன் எத்தனை கேள்வி கேட்குறான் பாரு அப்படின்னு கோபம் வருது. இந்த குட்டி பையன் பழையபடி கேட்குறான், இந்த மாதிரி எனக்கு ஒரு நல்ல அறிவுரை சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்குறான். இப்போ குரு சொல்கிறாரு, உனக்குள்ளேயே ஒரு பெரிய புதையல் இருக்குது, அந்த புதையலை நீ நீ தான் தேடி எடுக்கணும். அதுக்கு நிறைய கொஸ்டின் கேளு, உனக்கு என்ன டவுட்னாலும் கொஸ்டின் கேட்டுகிட்டே இரு, கேள்வி கேட்டுக்கிட்டே இரு, ஆட்டோமேட்டிக்காக உனக்கு எல்லா தெளிவும் கிடைக்கும் அப்படின்னு. அப்போ தான் அதை கேட்டுட்டு இருந்த ஜிக்கு அப்போ தான் புரியுது, அடடா நம்ம நினச்சோம் கொஸ்டின்லாம் கேட்டால் நம்மளை முட்டாள் நினப்பாங்க நம்ம நினச்சோம், ஆனால் கொஸ்டின் கேட்கணும் போல இருக்கே, இந்த குட்டி பையன் எவ்வளோ கொஸ்டின் கேட்டு அவன் எவ்வளோ தெளிவுபடுத்திக்கிறான் பாருங்களேன் அப்படின்னு அப்புறம்தான் இந்த ஜி சீடருக்கு புரியுது. இனிமேல் நம்மளும் கொஸ்டின் கேட்கணும், கொஸ்டின் கேட்குறது ஒன்றும் முட்டாள்தனம் கிடையாது அப்படின்றத புரிஞ்சுது. நீங்களுமே எல்லாத்துக்கும் கொஸ்டின் கேளுங்க, ஏன் எதுக்குன்றது கேளுங்க. ஸ்கூல்லையும் சரி, பாடம் புரியாட்டினா கண்டிப்பாக உங்கள் டீச்சர்ஸ்கிட்ட கேட்கணும் நீங்கள். அது மாதிரி வீட்டில் இருந்தாலும் சரி, அம்மா அப்பாவாக இருந்தாலும் சரி, யார் உங்ககிட்ட பேசினாலும் சரி, உங்களுக்கு ஒரு விஷயம் புரியலை அப்படின்னா ஏன் எதுக்கு அப்படின்னு கொஸ்டின் கேளுங்க. புரிகிற வரைக்கும் விடக்கூடாது.
உங்ககிட்ட நிறைய பேர் உங்கள்கிட்ட பேசுவாங்க, வீட்டிலேயே நிறைய பேர் பேசுவாங்க. ஆச்சி, தாத்தா, மாமா, பக்கத்து வீட்டுக்காரங்க, அம்மா, அப்பா ஏதாவது உங்களை ஒன்று சொல்கிறாங்க, ஒரு ஒரு சொல்லி தர்றாங்க அப்படின்னா உங்களுக்கு புரியாட்டினா கேளுங்க. இல்லாட்டி ஏதாவது சொன்னாங்கனாலும் கொஸ்டின் கேளுங்க. கேள்வி கேட்குறது தப்பே கிடையாது. கேள்வி கேட்குறது நல்லது. சரியா? ஆச்சி உங்களுக்கு நாளைக்கு இன்னொரு குட்டி கதையோடு வரேன்.